காலகட்டத்தை தமிழ் வருஷம் வருஷப்பரப்பு தமிழ் வருடம் என்று சொல்கிறோம் அது வந்து தமிழ் மாதத்தின் மூலியமாக தமிழ் வருடம் வந்து விஸ்வாவாசு வருஷம் பிறக்கிறது இப்போ நம்மளுக்கு இப்போ போன வருஷம்ன்றது பார்க்கும்போது க்ரோதி வருஷம்னு சொல்றது இப்போ விஸ்வாவாசு வருஷம் சரி இந்த விஸ்வாவாசு வருஷத்துல என்னென்ன கிரகச்சாரங்கள் கிரக மாற்றங்கள் இருக்கு இந்த வருஷம் பிறக்கும் பொழுது என்ன கிரக நிலைகள் இருக்கு என்னென்ன கிரகங்கள் மாற்றங்கள் அமையிறது பெரிய கிரகங்கள் வருட கிரகங்கள்னு சொல்லக்கூடிய சூரியன் அதாவது குரு சனி ராகு கேது இவர்களுடைய மாற்றங்கள் என்ன மாத கிரகங்கள்னு சொல்லக்கூடிய சூரியன் செவ்வாய் புதன் சுக்ரன் இவா வந்து நாலு பேரும் வந்து மாத கிரகங்கள்னு சொல்லக்கூடியது சந்திரன் தினக்கோள் அதாவது ஒரு ரெண்டே கால நாளைக்கு ஒரு ராசியிலிருந்து அடுத்த ராசிக்கு போறார் பொதுவாகவே பார்த்தா இந்த வருடம் பிறக்கும்பொழுது தமிழ் வருடத்தின் ராஜா அப்படின்னு குறிப்பிடக்கூடியவர் வந்து பங்குனி மாசத்தின் அமாவாசை வரக்கூடிய நாளின் அடுத்த நாள் அதாவது இந்த தெலுங்கு வருடம் யுகாதி இல்லையா யுகாதி வருஷ வருஷம் பிறக்கிறது இல்லையா யுகாதி தெலுங்கு வருடம் பிறக்கக்கூடிய நாளை அந்த நாளின் ராஜா அந்த நாளின் நாயகன் யாரோ அதாவது கிராமம் எதுவோ அதுவே வந்து இந்த புது வருஷத்தின் ராஜாவாக எடுத்துக்கொள்ளப்படுறது அதனால வந்து இந்த வருஷம் பார்த்த சூரியன் ராஜாவாகவும் அவரே சேனாதிபதியாகவும் அவரே அர்காதிபதியாகும் வரார் இதை தவிர பார்த்த அதாவது சந்திரன் வந்து மந்திரியாக இருக்கார் அது எப்படி சந்திரன் வரார் அப்படின்னா இந்த வருஷம் விஸ்வாபச வருஷம் பிறக்கிறது இந்த திங்கக்கிழமை அதனால சந்திரன் அதே மாதிரி பார்த்த ஆவணி மாதம் சேனாதிபதி வந்து எப்படி டிசைட் பண்றது அப்படின்னா சேனாதிபதினு சொல்லக்கூடியது வந்து ஆவணி மாதம் வரக்கூடிய முதல் நாளை சேனாதிபதியும் ஆடி மாசம் அப்படின்னு சொல்லக்கூடியது சசியாதிபதி இதெல்லாம் எதுக்கு முக்கியம் அப்படின்னா சசியாதிபதி அப்படின்னா இந்த விளைச்சல் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லக்கூடியது சேனாதிபதியை எதுக்கு சொல்றோம் அப்படின்னா இந்த இராணுவங்கள் அதை தவிர தளவாடங்கள் அதை தவிர வந்து நம்முடைய பாதுகாப்பு இதெல்லாம் இதை ஆளக்கூடியவர் யார் அப்படின்னா சூரியனா இருப்பார் இந்த வாட்டி இந்த வருஷம் அதனால என்ன ஆகும் அப்படின்னா இந்தியாவினுடைய பொதுவாகவே இந்த இது லா அண்ட் ஆர்டர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும் மிகவும் கடுமையான சட்டங்கள் பாயக்கூடிய காலகட்டமாக இருக்கும் ஏன்னா சூரியனே ராஜாவாக இருக்கார் அது தவிர வந்து வரிகள் கொஞ்சம் அதிகமாக இருக்கும் விலைவாசி கொஞ்சம் அதிகமாக போகக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு இதை தவிர பார்த்தாலேனால் இந்த செவ்வாய் வந்து உங்களுக்கு ரச அதாவது இந்த வருஷம் தனாதிபதினு சொல்லக்கூடியவர் செவ்வாய் தனாதிபதி அதாவது தன அதாவது தானியாதிபதினு சொல்லக்கூடியவர் செவ்வாய் தானியங்கள்லாம் விளைவிக்கிறதுக்கு செவ்வாய்ன்றதனால நெருப்பின் மூலியமாக இது தானியங்கள் இது அதாவது லாஸ் ஆகக்கூடிய வய வகைகள் வாய்ப்புகள் மிகவும் அதிகமாகும் அதை தவிர வந்து இது தானியங்களுடைய ஸ்கேர்சிட்டி கொஞ்சம் அதிகமாக இருக்கும் அதாவது தானியங்கள் கிடைக்கிறதுல அதிகமாக கம்மியாக இருக்கும் அதன் மூலியமாக விலைவாசிகள் ஏறக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகம் தங்கம் விலை ஏறக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு தங்கம் அதிக அதிக உச்சம் தொடக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகம் இந்த வருஷம் பார்த்தாலேயானால் இந்த இது ஏன்னா குரு பகவான் மூணாம் இடத்துல போகிறார் அது அவருடைய வீட்டையே வேற ஒன்பதாம் இடத்த பாகியஸ்தானத்தையும் பார்க்கிறார் அதனால தங்கத்தின் விலை அதிகமாக போகக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் தவிர பார்த்தலையான இந்த வருஷம் மழை கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும் ஆனால் தேவையான அளவிற்கு மேல் பெய்யும் தேவையான இடத்தில் பெய்யாமல் போகும் தேவையான இடத்தில் பெய்யாமல் போகணும்னா நகரங்கள்ல கொஞ்சம் அதிகமாக பெய்யக்கூடியதாக இருக்கும் இதன் மூலியமாக இந்த வெள்ளம் வர்றது அந்த மாதிரியான பிரச்சனைகள் கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும் அதனால் தண்ணீர் பற்றாக்குறை சற்று இருக்கக்கூடிய காலகட்டமாகவே அமையும் சரி மொத்தத்துல இந்த வருஷத்துல பார்த்த சூரியனுடைய கட்டுப்பாட்டில் எல்லா விஷயங்கள் வர்றதுனால நாட்டை ஆளக்கூடியவர்களுக்கு நல்ல ஒரு ஏற்றமான காலகட்டமாக இருக்கும் இருந்தாலும் கடுமையான சட்டங்கள் கொஞ்சம் அதிகமாக வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு சனியும் ஆட்சியில் போயிருக்கார் இந்த வாட்டி கும்பத்திலேயே போய் ஆட்சியில இருக்கிறது மூலத்திரிகோண வீட்டில் வீட்டில இருக்கிறதுனால தொழிலாளர்களுக்கு மிகவும் கடினமான காலகட்டமாக இந்த வருஷம் அமைய போகிறது பண பற்றாக்குறை கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும் தொழிலாளர்கள் மத்தியில பண வரத்து அதிகமாக இருக்காது ஃப்ரீ ஃப்ளோ ஆஃப் மணி இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் மிகவும் கம்மி வியாபாரிகளுக்கு சற்று பின்னடைவு இருக்கும் ஏன்னா இந்த வருஷம் பிறக்கும் பொழுதே வந்து புதன் பன்னெண்டாம் இடத்துல நீச்சப்பட்டு போனால் விரயங்கள் வியாபாரிகளுக்கு கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும் லாஸஸ் கொஞ்சம் அதிகமாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு இருந்தாலும் நீச்ச பங்கம் அடைகிறார் அதாவது க்ளோஸ் அதாவது விட்டு வெளியில போகிறதுனால நல்ல ஏற்றங்கள் கிடைக்கக்கூடிய காலகட்டமாகவும் அமையும் வியாபாரத்தின் மூலியமாக இந்த ஷேர் மார்க்கெட் இண்டீசஸ்லாம் பார்த்தீங்கன்னா ஷேர் மார்க்கெட் இண்டீசஸ்லாம் வந்து உள்நாட்டு உற்பத்தி வெளியில போய் அது ஒரு பெரிய ஏற்றத்தை கொடுக்கும் இம்போர்ட் எக்ஸ்போர்ட் பிசினஸ் ஒரு பெரிய மாற்றம் பெரிய உச்சத்தை தொடக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு மொத்தத்தில் பார்த்தோம்னா இந்த வருஷம் பெரிய ஏற்றம் நல்லபடியாக இருக்கும் பெண்களுக்கு மிகவும் ஏற்றமான வருஷம் பெண்கள் வந்து நல்ல எல்லா இடத்துலையும் வந்து ஒரு ஐக்கானிக் ப்ரெசன்டேஷன் இருப்பாங்க ஏன்னா சுக்ரன் வந்து உச்சம் பெற்று போயிருக்கக்கூடிய காலகட்டத்தில் இந்த வருஷம் பிறகுறது பெரிய ஏற்றம் பரிவர்த்தனை யோகத்திலையும் பிறகு அதாவது குருவின் பரிவர்த்தனையும் இருக்குது அதனால பணம் பெண்களின் கையில் பணம் வந்து ரொம்ப அதிகமாக இதுவாகும் அதே மாதிரி இந்த களியாட்டங்கள்னு சொல்லக்கூடிய இந்த இது இந்த கிளாமர் இண்டஸ்ட்ரியில் கொஞ்சம் அதிகமாக செலவுகள் அதிகமாக இருக்கும் ஃப்ளாஷி இண்டஸ்ட்ரியில் கொஞ்சம் அதிகமாக இருக்கும் அதை தவிர போதை வஸ்துக்கள் தவிர இந்த இது மதுபானங்கள் இதெல்லாம் வந்து அதிகமான விலை போ விலை ஏறக்கூடிய அதிகமாக கன்சியூம் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகமாக இருக்கும் சரி இந்த வருஷத்தினுடைய மாற்றங்கள் என்னென்ன அப்படின்றத பார்ப்போம் இந்த வருஷத்துல வருஷம் பிறக்கும் பொழுது பார்த்தேன்னா சூரியன் அதாவது சித்திர மாசம் அப்படின்றதுனால சூரியன் உச்சம் பெற்று மேஷத்தில் மேஷ ராசியில இருக்க காலபுருஷ ரெண்டாம் ராசியில வந்து குரு நாலாம் ராசியில் அதாவது கடகத்தில் செவ்வாய் நீச்சப்பட்டும் கேது ஆறாம் இடத்திலும் சனி ஆட்சி மூலத்திரிகோணத்தோட வந்து கும்பத்ரி அது தவிர ராகு புதன் சுக்ரன் இந்த மூன்று கிரகங்கள் வந்து மீனத்திலையும் இருக்கு இந்த வருஷம் பொழுது இந்த வருஷத்தின் வரக்கூடிய பெயர்ச்சிகள்னு பார்த்தா முதல்ல வரக்கூடிய பெயர்ச்சி அப்படின்னா இருபத்தி ஆறு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னைக்கு ராகு கேது பெயர்றார் வாக்கிய பஞ்சாங்கம் பிரகாரம் ராகு பகவான் மீனத்திலிருந்து கும்பத்திலும் கேது கன்னியிலிருந்து சிம்மத்திலையும் வர இந்த வருஷம் பார்த்த இல்லையானால் குரு பெயர்ச்சி வருது குரு பதினொன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் குரு தன்னுடைய அதாவது ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு போறார் அதாவது அவர் வந்து பரிவர்த்தனை யோகத்துல இருந்தார் ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு போறார் குரு இந்த வருஷத்துல கடைசியில் மார்ச் ஆறாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் வருஷம் அப்போ வந்து சனியினுடைய மாற்றம் இருக்கு சனி வாக்கிய பஞ்சாங்க பிரகாரம் ஆறு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அன்னைக்கு தான் வந்து மாறுறார் கும்பத்திலிருந்து மீனத்துக்கு போறார் இதுதான் இந்த வருஷத்தினுடைய வருட கிரகங்கள்னு சொல்லக்கூடிய குரு ராகுகேது சனியினுடைய மாற்றங்கள் சரி இந்த மாற்றங்கள் என்னென்ன ஏற்றங்களையும் இறக்கங்களையும் கொடுக்கும் மீனம் முதல் அதாவது மேஷம் முதல் மீனம் வரை உண்டான ராசிக்காரர்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்றத பார்க்கலாம் இதுக்கு நல்ல என்னுடைய மொபைல் நம்பர் ஸ்டாலிங்கில் வந்துட்டு இருக்கோம் உங்களுக்கு அஸ்ட்ரலாஜிக்கல் கன்சல்ட் தேவைப்பட்டதுன்னா நீங்கள் எனக்கு ஃபோன் பண்ணுங்க உங்களுக்கு உண்டான அப்பாயின்மெண்ட்டை தரேன் உங்களுடைய டேட்டு டைமு பிளேஸ் ஆஃப் பர்த்து உங்களுடைய பெயர் தாய் தகவப்பனார் பெயர் அனுப்பிச்சி வைங்க என்னுடைய கட்டணம் என்னென்ன போடுறேன் அதுக்கப்புறம் உங்களுக்கு அப்பாயின்மெண்ட் தரேன் உங்களுடைய அப்பாயின்மெண்ட் போடும்போது உங்களுடைய இது ஹாரஸ்கோப் போடுவோம் ஹாரஸ்கோப்ல சந்தி இருக்கான்னு முதல்ல பார்க்கணும் ஏன்னா நட்சத்திர சந்தி பாத சந்தி அதை தவிர லக்ன சந்தி இதெல்லாம் இருந்ததுன்னா இந்த காலகட்டத்தில் நன்னா இருக்குன்னு நினச்சின்றப்போ ஆனால் நன்னா இருக்காது எதனா இல்லைன்றதே புரியாது உங்களுக்கு வந்து துலா லக்னமா இருக்கும் நல்ல தசை நடக்கிறது நஞ்சன் இருப்போம் ஆனால் நல்ல தசையாகவே இருக்காது உங்களுக்கு ஏன்னா அது லக்ன சந்தியாக வந்திருக்கும் விசாகம் மூணாம் பாதம் நஞ்சன் இருப்பீங்க விசாகம் நாலாம் பாதம் ரிச்சிக லக்னமா இருக்கும் அதனால நிறைய பேருக்கு என்கிட்ட வர்றவாளுக்கு நாற்பது நாற்பத்தஞ்சு வயசு ஐம்பது வயசுலாம் இருக்கிறவாள்லாம் அவள் நட்சத்திரமே தெரியாம அவ வந்து மிருகசீரசம்னு சொல்லுறப்பா மிருகசீரேஷம் ரெண்டாம் பாதம்னா ரிஷபத்தில் வரும் மூணாம் பாதம்னா மித்துலத்தில் வரும் அதனால் அந்த மாற்றத்திலேயே அவர்கள் வந்து எதுக்கு யாருக்கு அர்ச்சனை பண்ணுறோம்னே தெரியாமல் பண்ணிகிட்டு இருப்பாள் அதனால் சந்தி முதல்ல தெரிஞ்சுட்டு எந்த நட்சத்திரம் என்ன பாதம் என்ன லக்னம் என்ன லக்னத்தின் பாதம் அப்படின்றத தெரிஞ்சுட்டு அவர்களுக்கு இப்பொழுது ஏற்ற தசையாக இந்த காலகட்டத்தில் நடக்கக்கூடிய குட்டி அந்தரம் சூக்ஷம் அதை தவிர கோல்சாரம் எப்படி இருக்குது அப்படின்றத வச்சு அவர்களுடைய பலன்கள் எப்படி இருக்கும் அப்படின்றதையும் சொல்கிறேன் சரி இப்போ மேஷம் முதல் மீனம் வரை விஸ்வாசு வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இருபத்தி ஆறு ஏப்ரல் பதினாறு முதல் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஏப்ரல் பதிமூணு வரை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரை உண்டான பலன்கள் ஒன்றுன்னா பார்க்கலாம் ரிஷபம் கிருத்திகை ரோஹிணி மிருகசீஷம் இந்த மூன்று நட்சத்திரம் ஒம்பது பாதங்களை கொண்ட ராசி ராசியின் அதிபதியும் சொல்லக்கூடிய ஒரு சுக்ரன் ராசிக்கு பதினொன்றாம் இடத்துல உச்சம் பெற்று போயிருக்கிறார் இருந்தாலும் இவர் மாத கிரகம் அப்படின்றதுனால கண்டிப்பாக ஒரு ஒரு மாதம் ஒன்றரை மாதத்துக்கு ஒரு தடம் அவர் வந்து அந்த இடத்த விட்டு மாறிடுவார் இப்போ வக்கலகரியில் வேலை இருக்கு உங்களுடைய ராசியிலேயே குரு பகவான் இவ்வளவு நாளா இருந்து இந்த ஒரு வருஷம் மிகுந்த பாடுபடுத்தார் இந்த விஸ்வாவசு வருஷத்தில் மிகப்பெரிய மாற்றம் அப்படின்னு சொல்லக்கூடியது பார்த்தோம்னா உங்களுக்கு பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம் என்ன அப்படின்னா உங்களுடைய ராசியில் இருக்கக்கூடிய குரு பகவான் பதினொன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் மாறுறது இது வந்து என்ன பெரிய விஷயம் அப்படின்னா ராசிக்கு ரெண்டாம் இடத்துக்கு போறார் தனக்காரகன் தனஸ்தானத்துல போய் உட்கார் பெரிய ஏற்றம் எந்த இடத்துல இருந்தும் பணம் வந்து கொண்டே இருக்கும் தொட்ட இடம் வாய்ப்புகள் உண்டு எல்லா இடத்திலும் பெரிய ஏற்றம் இருக்கும் எட்டாம் இடத்தையும் உங்களுக்கு ஆறு எட்டு பத்து என்ற மூன்று இடத்தையும் வந்து குரு பார்க்கக்கூடிய நன்மை இதன் மூலியமாக புதிய வேலை அமையக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு உங்களுடைய பேச்சின் மூலியமாக பேச்சின் நளினத்தினால் எல்லாவற்றையும் வெற்றி கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் ஏன்னா ரெண்டாம் இடத்திலேயே குரு பகவான் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம் குடும்பத்துல சுப செலவுகள் வரும் குடும்பத்துல பார்த்தாலும் அதாவது குழந்தை கல்யாணம் பண்றது இல்லைன்னா வந்து தவிர வந்து எஜுகேஷன் இதுக்குன்னு செலவு பண்றது வீட்டில் வந்து சுப செலவுகள் ஊழல் போடுறது இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வரும் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இந்த விஸ்வாச வருஷம் வருது இதை தவிர பார்த்த இல்லையானால் எட்டாம் இடத்த குரு பார்க்குறார் எட்டாம் இடத்த குரு பார்க்கறது பெரிய விசேஷம் எதனால அப்படின்னா வெளிநாட்டுக்கு போகிறதுக்கு உண்டான வாய்ப்புகளை அதிகப்படுத்தி கொடுப்பார் வெளிநாட்டிலிருந்து வரக்கூடிய பணத்தை அதிகப்படுத்தி கொடுக்கக்கூடிய காலகட்டம் அதை தவிர வெளிநாட்டிலிருந்து திடீர் பணம் வரவு வரும் தொழிலுக்கு இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் கொஞ்சம் அதிகமாக வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு அதை தவிர உங்களுடைய ராசிக்கு பார்த்த இல்லையானால் வெளிநாட்டில் இருக்கிறவர்களுக்கு நிச்சயமாக அவர்களுக்கு புதிய ப்ராஜெக்ட் எடுத்து அதை தவிர வெளியூர் போயிட்டு வரக்கூடிய வாய்ப்பு இதெல்லாம் வந்து நல்லபடியாக அதிகப்படியாகவே இருக்கக்கூடிய காலகட்டம் புதிய வேலை அமையும் வேலையின் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையும் இந்த வருஷம் பார்த்தாலே இவ்வளவு நாளா உங்களுடைய ராசிக்கு பதினொன்னாம் இடத்துல இருந்த ராகுவும் அஞ்சாம் இடத்துல இருந்த கேதுவும் வந்து மாற்றம் அடைகிறாங்க இருபது இருபத்தி ஆறு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல இருந்து ராகு பகவான் உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடத்துலையும் கேது உங்களுடைய ராசிக்கு நாலாம் இடத்துலையும் வருகிறார் இதன் மூலியமாக என்ன அப்படின்னா தாயின் உடல்நிலையில சற்று பின்னடைவு இருக்கும் ஏன்னா கேத்து நாலாவணத்துல இருக்கிறதால சிறு சிறு இன்னல்களை தாய்க்கு உண்டாக்குவார் ஆனால் உங்களுடைய ராசிக்கு அஞ்சாம் இடத்துல உலகால வந்து அஹ் கேத்து இருந்ததுனால திருமணமாய் ரொம்ப நாள குழந்தை பிராப்திக்கு பார்த்துட்டு இருக்க வாழ்க்கையெல்லாம் இப்ப குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக உண்டு ஏன்னா கேத்து நாலு அஞ்சாம் இடத்துல இருந்து மூவாயிடுறது பெரிய விஷயம் உங்களுக்கு புதிய பதவி புகழ்ந்த கௌரவம்லாம் வரும் பத்தாம் இடம் வந்து வருபடுறது குரு அதாவது ராகுனுடைய ராகு பத்தாம் போய் இருக்கிறது பெரிய விசேஷம் தொழிலில் அபரிமிதமான ஏற்றம் சொந்த தொழில் பண்றவாழ்கெல்லாம் இண்டஸ்ட்ரியெல்லாம் வச்சிருக்க பெரிய ஏற்றம் இருக்கும் கலைத்துறையில் இருக்கிறவாளுக்கு சின்ன திரை பெரிய திரையிலெல்லாம் இருக்கிறவாளுக்கு பெரிய ஏற்றம் அதாவது இண்டஸ்ட்ரி வச்சிருக்கிறவங்க காட்டன் இந்த இது டெக்ஸ்டைல் அந்த மாதிரி இண்டஸ்ட்ரியும் இன்ஜினியரிங் சம்மந்தப்பட்ட இரும்பு சம்பந்தப்பட்ட இண்டஸ்ட்ரி வச்சுருக்கிறவாளுக்கெல்லாம் பெரிய ஏற்றம் கம்யூனிகேஷன் லெவல்ஸ் அதெல்லாம் வச்சுருக்க ரொம்ப பெரிய ஏற்றம் கிடைக்கும் இந்த வருஷம் பார்த்த உங்களுடைய ராசிக்கு ரெண்டாவது பத்தாம் இருக்கக்கூடிய குரு உங்களுடைய ராசியின் பத்தாம் இடத்தை பார்க்கறது ரொம்பவும் விசேஷம் தொழிலின் மூலியமாக அதீதமான பண வர வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு பத்தாம் இடத்தில் ராகுவும் சனியும் சேர்ந்து இருக்க ராகுவும் சனியும் சனி பகவான் தனித்து இருக்கும்போது ஒம்பது பத்தின் அதிபதியின்னு சொல்லக்கூடியவர்ன்றதுனால தர்ம கர்மாதிபதி யோகத்தையும் கொடுக்குறார் இதன் மூலியமாக பொது காரியங்களுக்கு நிறைய செலவு பண்ணக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு இந்த ரிஷபராசிக்காரர்களுக்கு சனி பகவான் தனித்து இருந்தாலும் அவர் வந்து ராகுவோட சேர்ந்திருக்கிறார் ராகு வந்து தான் இருக்கும் வீட்டின் அதிபதி ஆட்சியோ உச்சமோ பெற்றால் அவரிமிதமான ராஜயோகத்தை கொடுப்பார் அப்படின்றது வந்து ஜோதிட சாஸ்திரம் அதன் மூலியமாக பார்த்த ராகு இருக்கும் வீட்டிலேயே வந்து சனியும் இருக்கிறது பெரிய விசேஷம் இதன் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம் தொழிலில் அபிவிருத்தி அதிகமாக இருக்கும் அதுவும் குரு வேற ராகுவை பார்க்குறார் குரு ராகுவை பார்க்கறதுனால கோதண்ட ராகுன்னு சொல்லக்கூடியது அதனால ராகுவினுடைய தேக்ஷ்ணியம் எல்லா விதமான ஏற்றத்தையும் உங்களுடைய வாழ்வில் நிச்சயமாக கொடுக்கும் இந்த வருஷம் பார்த்தலேனால் உங்களுக்கு பெரிய ஏற்றங்கள் இருக்கக்கூடிய வருஷம் அதாவது படிக்கக்கூடிய மாணவர்களுக்கெல்லாம் வெளிநாடு போய் படிக்கக்கூடிய பாக்கியம் கிடைக்கும் போட்டித் தேர்வில் வெற்றி பெறக்கூடிய பாக்கியங்கள் நிச்சயமாக இருக்கும் அது தவிர பார்த்த உங்களுடைய ராசிக்கு இந்த அரசியல் சமூக செல்வாக்கு உள்ளவர்களுக்கெல்லாம் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம் எடுத்த விஷயங்கள் எல்லாவற்றிலும் நிச்சயமான வெற்றி கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இந்த ரிசுபராசிக்காரர்கள் அரசியல்வாதிகளுக்கு நிச்சயமாக உண்டு குடும்ப தலைவன் தலைவர்களுக்கெல்லாம் நல்ல ஒரு ஏற்றமான காலம் ஏன்னா உங்களுக்கு குரு மாறின உடனேவே பண வருமானத்திற்கு கம்மி இருக்காது பேச்சில் கணவன் மனைவிக்குள்ள நல்ல ஒரு அந்யோன்யம் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடக்கக்கூடிய காலகட்டமாக நாளாக அமைப்பது மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா இந்த ரிஷபராசிக்காரர்களுக்கு பெரிய ஏற்றமான காலம் எடுத்த காரியங்கள் எல்லாமே வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் உண்டு புதிய வேலைகள் அமையக்கூடிய காலகட்டம் வெளிநாடு போய் வரக்கூடிய பாக்கியங்கள் நிச்சயமாக உண்டு அதை தவிர தொழிலில் அபிவிருத்தி அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டம் தனக்காரகனே தனஸ்தானத்தில் இருப்பதனால் பண வரவிற்கு பஞ்சம் இருக்காது குடும்பத்தில் நல்ல ஒரு சந்தோஷமான நிகழ்ச்சி நடக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது கணவன் மனைவிக்குள்ள நல்ல ஒரு ஒற்றுமை இருக்கக்கூடிய காலகட்டம் அமையப்போகுது உங்களுடைய ராசிக்கு புதிய வீடு வாங்கணும்னு பார்த்துன்னு இருப்பீங்க இந்த காலகட்டத்தில் வாங்கும்பொழுது அதனுடைய டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் ஒழுங்காக வெரிஃபை பண்ணி வாங்குறது ரொம்ப நல்லது உங்களுடைய சுகங்கள் சற்று கெடும் இருந்தாலும் படிப்பில் நல்ல மேன்மை இருக்கக்கூடிய காலகட்டம் போட்டித் தேர்வில் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் உண்டு கணவன் மனைவி திருமணமாய் ரொம்ப நாள் ஆச்சுன்னா குழந்தை பிராப்திக்கு பார்த்து கொண்டிருந்தால் குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு தாயின் உடல்நிலையில் சற்று பின்னடைவு இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் தந்தையின் உடல்நிலையில் பெரிய ஏற்றம் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு போட்டித் தேர்வில் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் உண்டு புதிய தொழில் அமையக்கூடிய வாய்ப்பு தொழிலில் பெரிய ஏற்றம் இருக்கக்கூடிய வாய்ப்பு இந்த ரிஷவராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக இருக்கும் இந்த ரிஷவராசிக்காரர்கள் அதுவும் வந்து கலைத்துறையில் இருக்கிறவங்க காட்டன் மில்ஸ் வச்சுருக்கிறவங்க இது டெக்ஸ்டைல் இது பண்ணுறவங்க பால் பதனிடும் வியாபாரம் பண்ணுறவங்க பால் வியாபாரம் பண்ணுறவங்க இந்த பால் பதனிடும் பொருட்கள் நெய் வெண்ணெய் இந்த மாதிரியான வியாபாரங்கள் பண்ணுறவங்களுக்கெல்லாம் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது இந்த ரிஷவராசிக்காரர்கள் ஒரு தரமாவது இந்த வருஷத்தில் ஸ்ரீரங்கம் போய் ரங்கநாதரையும் தாயகரையும் சேவிச்சுடுவாங்க உங்களுக்கு எல்லா விதமான ஏற்றங்களும் மாற்றங்களும் உங்களுடைய வாழ்வில் நிச்சயமாக ஒளிரும் இந்த ரிஷவராசிக்காரர்களுக்கு இந்த வருஷம் தொண்ணூறு விருக்காடு எல்லா விதமான ஏற்றங்களும் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு